بسم الله الرحمن الرحيم. يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا. إنا سنلقي عليك قولا ثقيلا. إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا. إن لك في النهار سبحا طويلا. واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا.
Bismillahir Rahmanir Rahim. Alhamdulillah wassalatu wassalamu ala Rasulillah wa ala alihi wa sahbihi ajma'in. Amma ba'd. அடுத்தது அல் ஹவுஃப், பயப்படுதல். பயப்படுதலை பொறுத்த மட்டும் அதுவும் இபாதத்துடைய வகைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. நாங்கள் பயப்படுவதாக இருந்தால் அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம்தான் நாங்கள் பயப்பட வேண்டும். அல்லாஹ் அல்லாத யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இது எப்பவும் ஒரு மூமினுடைய கொள்கையாக, அடிப்படை அம்சமாக இருக்க வேண்டும். ஒரு முஸ்லிமை பொறுத்த மட்டிலே அவன் பயப்படுகிறான் அல்லாஹ் அல்லாதவர்களை, கடுமையாக பயப்படுகிறான் அல்லாஹ் அல்லாதவர்களை, அவருடைய வேதனைகளை, அவருடைய அந்தஸ்துகளை பார்த்துவிட்டு அவர்களை பயப்படுகிறான் என்று சொன்னால் அவன் பயப்படுதல் என்ற அம்சத்தை அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு திருப்பியவனாக கருதப்படுவான். உண்மையான ஒரு மூமினை பொறுத்த மட்டில் அவன் எப்போதும் அல்லாஹு தாலாவை மாத்திரம்தான் பயப்படக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். அதனாலதான் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தக்வாவுடைய வரைவிலக்கணத்தில் ஒரு பகுதியாக இந்த பயம் என்ற அம்சம் இணைக்கப்பட்டிருக்கிறது. என்ற தக்வாவுடைய வரைவிலக்கணம் என்ன என்று கேட்டால் சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து, அவருடைய கூலி, இதிலே ஆதரவு வைத்து நல்லமல்கள்ல ஈடுபடுவதும், அல்லாஹ்வுடைய வேதனையை பயந்து அவன் தடுத்தவைகளை தவிர்த்து கொள்வது தான் தக்வா என்று வரைவிலக்கணம் சொல்லப்படுகிறது. அப்ப இதுல அல்லாஹ்வுடைய வேதனை, அவனுடைய தண்டனை, அவனுடைய கடுமையான பிடி, அவனுடைய விசாரணை, இது போன்ற அம்சங்களை அல்லாஹ்வுக்காக வேண்டி நாங்கள் செலுத்த வேண்டும். அல்லாஹ்வுக்குத்தான் இதெல்லாம் இந்த இந்த விஷயத்துல பயத்தை நாங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த இடத்துல நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்கள் பயப்படுவதாக இருந்தால் வேறு எதுக்காக வேண்டி பயப்பட தேவையில்லை.
இந்த துனியாவுடைய நிலவரத்தை எடுத்து பார்த்தால் முஸ்லிம்களிடத்திலே சரியான அகீதா, சரியான தீனுடைய கல்வி இல்லாததன் காரணமாக இந்த பயப்படுதல் அம்சத்தை அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு செலுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு முஸ்லீமை பொறுத்த மட்டிலே தலை நிமிர்ந்து வாழ வேண்டிய ஒருவன், பல வரலாற்றுக்கு சொந்தக்காரன், பல்வேறுபட்ட தியாகங்கள், திறமையான செயல்கள், இது போன்ற அம்சங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் இன்றைக்கு கோழைகளாக இருக்கின்றார்கள். தங்களுடைய இருப்பை பற்றி சிந்திக்காத, தன்னுடைய நிலையை பற்றி சிந்திக்காத, நான் எந்த மார்க்கத்தில் இருக்கிறேன், எப்படியான மார்க்கத்தில் இருக்கிறேன், எப்படியான மூதாதையர்களுக்கு பிள்ளை குட்டிகளாக இருக்கிறோம் என்பதை பற்றி சிந்திக்காத ஒரு சூழல் இன்றைக்கு muslim சமுதாயத்திலே இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எந்த அளவுக்குன்னு சொன்னால் காபிர்களுக்கு அஞ்சக்கூடிய பல முஸ்லிம்களை நாங்கள் பார்க்கிறோம் உலகளாவிய ரீதியில. காபிர் என்றால் ஒரு பயம். முஸ்லிமோடு பேசுகிற நேரத்திலே பேசுற தைரியம் ஒரு காபிரோடு பேசுகிற நேரத்திலே இல்ல. அவன் சாதாரணமாக முறைத்து பார்த்தால் அல்லது கோபம் கொண்டால் உடனடியாக பயந்து அப்படியே தன்னை ஒரு பயந்த ஒரு நிலைக்கு அவனை ஆக்கிக் கொள்கிறான். காரணம் என்னன்னு சொன்னால் இந்த பயம் என்ற அம்சத்தை சரியான முறையில விளங்கிக் கொள்ளவில்லை. ஒரு muslim பயப்படுவதாக இருந்தால் நான் அல்லாஹ்க்கு மட்டும்தான் பயப்படுவேன், எனக்கு முன்னிலையிலே வரக்கூடிய எவ்வளவு பெரிய ஒரு வீரனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கொடுங்கோலனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, அந்தஸ்துள்ளவனாக இருந்தாலும் சரி, என்னை பொறுத்த மட்டும் நான் பயப்படுவது அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான், அல்லாஹ் அல்லாத வேறு எவனுக்கு நான் பயப்பட மாட்டேன் என்ற உறுதியான கொள்கை ஒரு முஸ்லிமிடத்துல இருக்கும் என்று சொன்னால் எவ்வளவு பெரியவர் வந்து மிரட்டினாலும் சரி, எவ்வளவு எண்ணிக்கையிலே பெருந்தொகையானவர்கள் வந்து பயமுறுத்தினாலும் சரி, அல்ல அந்தஸ்துல கூடியவர்கள் அல்ல செல்வந்தர்கள் அல்ல ஆயுத பலம் உள்ளவர்கள் வந்து எவ்வளவுதான் பிரச்சனைப்படுத்தினாலும் சரி, அல்லாஹ் என்ற ஒருவனுக்கு நான் பயப்படுகிறேன் என்ற எண்ணம் அவனிடத்துல இருக்கும் என்று சொன்னால் அதெல்லாம் பெரிதாக அவருக்கு விளங்காது. பயப்படுதல் என்ற அம்சத்தை முழுமையாக அல்லாஹ்வுக்கு செலுத்திய ஒரு நபி என்று சொன்னால் நபிமார்களுடைய பட்டியலிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பாருங்கள். அவரு அந்த தாவாவை செய்யும் போது தனி நபராக இருந்து தாவாவை செய்து நாம் பார்க்கிறோம். இன்ன இப்ராஹிம் கான உம்மத்தன் என்று அல்லாஹ் தஆலா சொல்றார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனி உம்மத்தாக இருந்தார். ஒரே ஒரு நபர் தனி உம்மத்தாக இருந்து என்ன செஞ்சிருக்கிறார், இந்த தீனுக்காக வேண்டி பாடுபட்ட வரலாறை நாங்கள் பார்க்கிறோம். அவருக்கு முன்னிலையில அவர் வாழ்ந்த முழு அந்த கிராமமே அப்படியே அவருக்கு எதிரிகளாக இருந்ததை நாம் பார்க்கலாம். ஏன் அவருடைய வீட்டுக்குள்ள தந்தை அவருக்கு எதிரியாக இருந்தார். எந்த அளவுக்குன்னு சொன்னால், இப்ராஹிமே இதுக்கு பிறகு நீங்கள் வாயை திறந்தால் கல்லால கல்லால எறிந்து உங்களை விரட்டுவேன் என்று தந்தை எதிர்க்கிற அளவுக்கு கடுமையான எதிர்ப்புக்கு முகம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். ஊரே திரண்டு வந்தது, நெருப்பை மூட்டி அதிலே எரிப்பதற்கு முன் வந்தார்கள். ஆனால் பயப்படவில்லை.
அவர்கள் அந்த பயம் என்ற அம்சத்தை முழுக்க முழுக்க அல்லாஹ் என்ற ஒருவனுக்கு அதை இபாதத்தாக ஆக்கினார்கள். அல்லாஹ் தஆலா அவருக்கு உதவி செய்ததை நாங்கள் வரலாறுல பார்க்கலாம். உண்மையிலேயே யார் அல்லாஹுக்காக வேண்டி எந்த வகையான தியாகத்துக்கு முகம் கொடுத்தாலும் அல்லாஹ் தஆலா ஏதோ ஒரு வழியில அவனுக்கு உதவி செய்கிறான். இதுதான் ஒரு அடிப்படை என்பதை நாங்கள் எப்போ மனதில வைத்துக் கொள்ள வேண்டும். யார் அல்லாஹுக்காக வேண்டி ஏதாவது ஒரு வழியில தியாகம் செய்கிறான், எந்த வழியில அல்லாஹ் என்ற ஒருவனுக்காக வேண்டி தியாகம் செய்கிறான் என்றால் ஒரு காலம் அல்லாஹு தஆலா அவனை விட்டுவிட மாட்டான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பயப்படுதல் என்ற இந்த அம்சம் அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம்தான் நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அல்லாத வேறு யாருக்கு நாங்கள் பயப்படக்கூடாது. அது இன்றைக்கு வாழக்கூடிய சூழ்நிலையில பொருளாதாரத்திலே மிகவும் மேல இடத்துல உயர் இடத்துல இருக்கக்கூடிய நாடுகளாக இருந்தாலும் சரி, அல்லது அணு ஆயுதங்களை தங்களுடைய கைவசம் வைத்திருக்கிறோம் என்று ஆயுத பலத்தை காட்டி பெருமை பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பெரிய ஒரு படை எங்கள்கிட்ட இருக்கிறது, வான் படை, தரப்படை, அது மாதிரி கடல் படை, இப்படி மூன்று படைகளும் எங்கள்கிட்ட இருக்கிறது, நாங்க நினைத்தால் ஒரு நாட்டை இலகுவாக அழித்து விடுவோம் என்று பேரம் பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு முஸ்லிமை பொறுத்த மட்டும் அவனுடைய மனதில் வைக்க வேண்டும், உன்னை விட பலசாலியாக இருக்கக்கூடிய, உன்னுடைய பலங்கள் அனைத்தையும் தன்னுடைய கையிலே வைத்திருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனை நான் பயப்படுகிறேன், உன்னை நான் பயப்படவில்லை. நீ முழு உலகமாக திரண்டு வந்து எனக்கு என்ன ஆபத்து செய்ய நினைத்தாலும், எனக்கு எந்த வகையான தீங்கை செய்ய நாடினாலும் எனக்கு ரப்பென்று ஒருவன் இருக்கிறான், நான் அவனை பயப்படுகிறேன், அவன் அதனை தடுப்பதற்கு போதுமானவனாக இருக்கிறான் என்ற எண்ணம் கட்டாயம் ஒவ்வொரு முஸ்லிமுடைய உள்ளத்திலேயும் இருக்க வேண்டும். அப்ப அப்படி இருக்கும் என்று சொன்னால் அதுதான் பயப்படுதல் என்ற இபாதத்தை அல்லாஹ்வுக்கு செலுத்தினான் என்பதற்கு அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வை பயப்படுதல் என்ற அம்சத்தை எப்போதும் நாங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். எப்படியான சூழ்நிலைகளுக்கு முகம் கொடுத்தாலும் நான் பயப்படுவதற்கு ஒருவன் இருக்கின்றான் என்ற எண்ணம் எங்களிடத்திலே இருக்க வேண்டும். அது இல்லாம வேறு எதனையும் பயப்படுதல் என்ற அம்சத்துக்கு முரணாக நாங்கள் கொண்டு வரக்கூடாது. இன்றைக்கு கோழைகளாக முஸ்லீம்கள் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மாதிரி வஹ்ன் எனக்கூடிய நோய் பீடிக்கப்பட்ட நிலையிலே இன்றைக்கு முஸ்லீம்கள் இருப்பதை பார்க்கிறோம். வஹ்ன் என்று சொன்னால் அதாவது ஹப்பு துனியா வ கராஹியத்துல் மவுத், அதாவது துனியாதான் ஆசை, துனியாதான் துனியாதான் எனக்கு வேணும், துனியாவிலே உள்ள ஆசையும் அதே நேரத்தில் நான் மௌத்தாக கூடாது என்ற எதிர்பார்ப்பு, இந்த ரெண்டு வகையான எதிர்பார்ப்புகளும் முஸ்லீம்களிடத்தில் காணப்படுவதனாலதான் காபீர்களினால் இலகுவாக வேட்டையாடப்படக்கூடிய சமூகமாக நம்முடைய சமூகம் மாறி இருப்பதை நாங்கள் பார்க்கலாம்.
உண்மையிலேயே நாங்கள் யாருக்கும் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம்தான் நாங்கள் அஞ்ச வேண்டும். மற்ற அனைவரும் அல்லாஹ்வுடைய விரோதிகளாக இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அப்ப கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த அச்சம் என்ற அம்சத்தில் விஷயத்துல மிக கவனமாக நாங்கள் இருக்க வேண்டும். நாங்கள் ஒவ்வொருவருமே அல்லாஹுவை பயப்படக்கூடிய மக்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அந்த தைரியம், அந்த பயம் மட்டும் எங்களோட உள்ளத்திலே இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹு தாலா எங்களை மேலோங்க வைப்பான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதில்லாம ஆட்சி அதிகாரங்களை, அரசியலை பார்த்து கொண்டு அவைகள் அவைகளுக்கு அடிமைப்படக்கூடிய மக்களாக நாங்கள் இருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் எங்களை இழிவான ஒரு சமூகமாக ஆக்குவான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு எங்கட நாட்டினுடைய சூழலை எடுத்து பார்த்தாலும் கூட இன்றைக்கு அதாவது அச்சம் என்ற அம்சம் விஷயத்துல அணு அளவு கூட இல்லாத ஒரு மக்களாக இன்றைக்கு muslim சமுதாயத்துள்ள ஆலிம்கள் என்று சொல்லக்கூடிய பலரும் அதே மாதிரி பொதுமக்களும் இன்றைக்கு அது விஷயத்திலே தவறிழைக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஜனாதிபதியுடைய ஆதரவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லது அரசியல்வாதிகளுடைய ஆதரவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி தீன் என்று பார்க்காமல் அதனை விட்டுவிடக்கூடியவர்களாக அது விஷயத்திலே சமாளித்து போகக்கூடிய ஒரு நிலைமையில இன்றைக்கு இருந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். நாங்கள் செய்கின்ற இபாதத்துகள்ல அது நோன்பு திறக்கக்கூடிய இஃப்தார் நிகழ்ச்சிகளா இருக்கலாம், அல்ல வேறு வேற Bayan நிகழ்ச்சிகளா இருக்கலாம், அல்லது பள்ளியே பள்ளி ஒன்றை திறந்து வைக்கின்ற அம்சங்களா இருக்கலாம். எல்லாத்திலையும் இன்றைக்கு காபிர்களை பங்கேற்க வைக்கக்கூடிய ஒரு நிலைமையை நாம் பார்க்கலாம். இரத்த தானம் என்று ஒன்று செய்கிறார்கள், அதிலேயும் அவர்களை பங்கேற்க வைக்கிறார்கள். எல்லாத்திலையுமே அவர்களை பங்கேற்க வைக்கக்கூடிய ஒரு சூழல்ல இருப்பதை நாம் பார்க்கலாம். சலாம் சொல்லுகின்ற விஷயத்தை பொறுத்த மட்டிலே நாங்கள் காபீர்களுக்கும் சலாம் சொல்லலாம், முஸ்லிம்களுக்கு சொல்ற மாதிரி காபீர்களுக்கும் சலாம் சொல்லலாம். சலாம் சொன்னால்தான் எங்களுக்கும் காபீர்களுக்கும் உள்ள நல்லுறவு ஏற்படும் சொல்லி மார்க்கத்தினுடைய அடிப்படை ரசூலுல்லாஹ்வுடைய கட்டளைகளை மீறி இன்றைக்கு பகிரங்கமாக பத்திரிகைகள்ல எழுதப்படக்கூடிய நிலைமையை நாங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி காபீர்களை எதிர்த்து கொண்டால் இந்த உல இந்த இலங்கை நாட்டிலே வாழ முடியாது, அரசியல்வாதிகளை எதிர்த்து கொண்டால் எங்களுக்கு இந்த இலங்கை நாட்டிலே வாழ முடியாது, அதனால எங்கட பங்கன்கள்ல அவங்களை நாங்கள் கூப்பிடுவோம் என்று இரத்த தானங்கள் இரத்த தான ஏற்பாடுகளை செய்து அதற்காக வேண்டி பௌத்த மதகுருமார்களை அலை வரவழைத்து அவங்களுக்கென்று தௌஹீதுவாதியாக இவன் இருந்து கொண்டு அவங்களை உட்காருவதற்கு வெள்ளப்படவே விரித்து அவனை உட்கார்ந்து கௌரவம் கொடுக்கிறான். எங்க இவன் வலாபரா என்ற அம்சத்தை பெண்ண இவ்வளவுத்தையும் செய்யறவன் தௌஹீத்வாதியாக இருந்து கொண்டிருக்கிறான். அப்ப அச்சம் என்ற அம்சம் எங்கே போயிருக்கிறது? அதாவது அல்லாஹ்வை பயப்பட வேண்டிய இவன் இவன் என்னத்தை பயப்படுகிறான் என்றால் இந்த பௌத்த மதகுருமார்களையும் ஜனாதிபதியையும் அரசியல்வாதிகளையும் பயப்பட்டு இப்படியான வேலைகள்ல ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதை இதை தட்டி கேட்டால் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களுக்கு இன்னும் தீனுடைய ஹிக்மத்து தெரியாது, இந்த நாட்டிலே வாழுவதாக இருந்தால் இவர்களை பகைத்து கொண்டு எங்களால் எதுவும் செய்ய முடியாது என்று யோசிக்கிறார்கள்.
உண்மையிலேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம் இப்படி யோசித்திருந்தாங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அவர்கள் கல்லடிப்பட்டிருக்க மாட்டார்கள், அவர்கள் சூனியக்காரன் என்ற பேச்சை கேட்டிருக்க மாட்டார்கள், பைத்தியக்காரன் என்ற பேச்சை கேட்டிருக்க மாட்டார்கள், கவிஞன் என்ற பேச்சை கேட்டிருக்க மாட்டார்கள். ஏ தெரியுமா? அவர்கள் நபியாக வருவதற்கு முன்னர் அவருக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை அந்த சமூகத்திலே இருந்தது. அப்ப அவர் நபியானதுக்கு பிறகும் இப்படி சமாளித்து போவார்கள் என்றால் பல பல சந்தர்ப்பங்களிலே காபிர்கள் முயற்சி செய்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தாவாவை நிறுத்திவிட்டு அவர்களை தன்வசம் வந்து தான் விரும்பிய பட்டம் பதவிகளை கொடுத்து தன்னோடு வைத்துக் கொள்வதற்கு காபிர்கள் பல சந்தர்ப்பத்திலே முயற்சி செய்தார்கள். குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதூன் என்று அல்லாஹ் தஆலா இறக்குகிறார். நபியே நபியே காபிர்களை பார்த்து கூறுங்கள், காபிர்களே லா அஅபுது மா தஅபுதூன், நீங்கள் வணங்கக்கூடியவைகளை நான் வணங்க மாட்டேன் என்ற அந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கிவிட்டு கடைசியில லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களுக்கு உங்களுடைய மார்க்கம், எங்களுக்கு எங்களுடைய மார்க்கம் என்ற ஒரு தீர்ப்பை அல்லாஹு தாலா கொடுக்கிறான்னு சொன்னால், அப்படி சமாளிச்சு போறது, மத்தவனுக்கு பயந்து போறது, அல்லாஹ் விட வேறத்தனை கூட பயப்படுறது என்பது எங்கட தீன்ல உள்ள ஒரு அம்சம் அல்ல என்பதை நான் புரிந்து கொள்ளலாம். அதே மாதிரி சமீப காலமாக உங்களுக்கு தெரியும், பௌத்த மதத்தினுடைய அடையாள சின்னங்களில் ஒன்றுதான் குறிப்பிட்ட சில காலங்களுக்கு ஒரு முறை தன்சல் என்று ஒன்று கொடுப்பதை பார்க்கலாம். அது அவங்களோட மதம் என்ற அடிப்படையிலே அவங்க நன்மையை பெற்றுக்கொள்ளும் என்ற அடிப்படையில் அதை செய்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய முஸ்லிம்களும் அதனை செய்கிறார்கள், நம்முடைய முஸ்லிம்களும் அதனை செய்கிறார்கள். பள்ளி நிர்வாகிகள், பள்ளிக்கு பொறுப்புதாரிகளாக இருக்கக்கூடியவர்கள், பள்ளி வாசலை நிர்வகிக்கக்கூடியவர்கள், அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்கிறான், பள்ளி வாசல்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் எப்படியானவர்களாக இருக்க வேண்டும், எப்படியான விசுவாசிகளாக இருக்க வேண்டும், இபாதத்துகளோடு எவ்வளவு தொடர்புடையவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்ல சொல்லப்பட்ட இந்த பள்ளி நிர்வாகிகள் பள்ளி சார்பாக தன்சல் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமையை நாம் பார்க்கிறோம். கேட்டா என்ன சொல்கிறார்கள்? நாங்கள் இந்த காபிருடைய ஆதரவை பெற்றுக் கொள்வதற்காண்டி செய்கிறோம் என்று. உண்மையிலே அல்லாஹு தாலா எப்படி மாத்தி வைத்தான்னு பாருங்கள். எவ்வளவு தன்சலுக்கு மத்தியிலேயும் சமீபத்திலே பேருவெல்ல நடந்த பிரச்சனைகள் பிரச்சனைகள் எங்களுக்கு எவ்வளவு முன்னுதாரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வை பகைத்து கொண்டு காபிருடைய அன்பை பெற நாடினான். அதே காபிர் முஸ்லிம்களுக்கு எப்படியான தீங்கை செய்தான் என்பதை நீங்கள்லாம் கண்ணால பார்த்திருப்பீர்கள். இப்ப தன்சல் என்று கொடுக்கிறார்கள். அதே மாதிரி இப்ப சமீப காலத்திலே வந்து மிகப்பெரிய ஒரு முசீபத்து, அது என்ன முசீபத் என்றால், காபிர்களுடைய அன்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காண்டி பொதுபல சேனைக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடாது, அதுல மதகுருமார்களுக்கு கோபத்தை உண்டாக்க கூடாது என்பதற்காக வேண்டி இன்றைக்கு எங்கட muslim பெண்மணியுடைய அபாயாவுடைய நிறத்தை மாத்தணும் என்ற ஒரு சிந்தனையை அவர்கள் போட்டார்கள். இன்றைய இன்றைக்கு நோன்பு பெருநாள், இந்த வருஷம் நடந்த நோன்பு பெருநாளை போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஃபித்னாவை எங்கட muslim பெண்களிடத்திலே காண முடிந்ததா இருந்தது. பல்வேறுபட்ட கலர்கள்ல அபாயாக்களை அறிமுகம் செய்தார்கள். சில பிரதேசங்களில் இலவசமாக அந்த அபாவை அபாயாவை முஸ்லிம்களுக்காக தனவந்தர்கள் முன் வந்து கொடுத்தார்கள். இன்றைக்கு இந்த வருடம் நடந்த நோன்பு பெருநாள் தினங்கள்ல நடந்தது. முசல்லாக்கள்ல அல்ல பள்ளிவாசல்கள்ல நீங்க போய் பாத்தீங்கன்றால் பல்வேறுபட்ட கலர்கள்ல அபாயாக்களை உடுத்தார்கள். ஃபர்தாக்களையும் அதே அபாயாவுடைய கலருக்கு ஏத்த மாதிரி ஆக்கி கொண்டார்கள். அது ஃபர்தாக்கு குத்தக்கூடிய பின்களையும் கூட அதே அபாயாவுடைய கலரிலே ஆக்கி கொண்டார்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு இவர்கள் பயப்படுகிறார்கள். பயப்படுதல் என்ற அம்சத்தை எந்த அளவுக்கு அவர்கள் எந்த அளவுக்கு அவர்கள் ஆக்கி இருக்கிறார் என்று பாருங்கள். உண்மையிலேயே பெண்களுடைய ஆடைகளிலே சிறந்த ஆடை கருப்பு நிறத்திலான ஆடை. சஹாபா பெண்மணிகளை பொறுத்த மட்டிலே, ரசூலுல்லாஹ்வுடைய மனைமார்களை பொறுத்த மட்டிலே கருப்பு நிறத்தினாலான ஆடைகளை அணிந்ததாக ஹதீஸ்களிலே நாங்கள் பார்க்கிறோம். அப்படியான எங்களுடைய மூதாதையர்களான எங்களுடைய சஹாபி பெண்மணிகளுடைய ஆடைகளில கூட கையடிக்கக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கிறார்கள். ஏன்னா உண்மையிலே யதார்த்தத்தில் இது எப்படி இருக்குன்னு சொன்னால், கருப்பு நிறமாக இருக்கிற நேரத்துல நீங்க அழகாக தெரியவில்லை, இப்ப நீங்க கலரா உடுத்துட்டு வாங்க பாக்குறதுக்கு நல்லா இருக்குன்னு எல்லாரும் சேர்ந்து பொதுபல சேனையில் உள்ள ஹாமதுர்மாரா இருந்தாலும் சரி, காபீர்களா இருந்தாலும் சரி, முஸ்லீம்களாகிய நாங்களா இருந்தாலும் சரி, நாங்க எல்லாரும் சேர்ந்து உங்களை ரசிப்போம், இப்படி உடுத்துட்டு வாங்கன்னு சொல்ற மாதிரி இன்றைக்கு என்ன செய்திருக்கிறார்கள், அலங்காரத்தை ஆக்கி வைத்திருக்கிறான்னு சொன்னால் ஃபித்னாக்கு மேல ஒரு ஃபித்னாவாக இருந்து கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு ஒரு பெண்மணியை பொறுத்த மட்டிலே அவர் வீட்டை விட்டு வெளியேறுகின்ற நேரத்திலே, வெளியேறி அது பாதையிலே அந்த பெண்மணி நடந்து போகின்ற நேரத்திலே அந்த பெண்மணியுடைய பின்புறத்தினால் ஷைத்தான் நின்று கொண்டு அந்த பெண்மணியுடைய அங்க அவயங்களை அலங்கரித்து காட்டுகின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஒரு பெண்மணி வீட்டை விட்டு வெளியேறுகின்ற நேரத்திலே முழுமையாக அந்த பெண்மணியை சுத்தி ஷைத்தான் அந்த பெண்மணியை அலங்கரித்து காட்டுவதாக நபி அவர்கள் சொல்கிறார் என்றால், ஆண்களுடைய பார்வையை ஈர்க்கக்கூடிய விதத்திலே ஈர்க்கக்கூடிய கலர்ல அவங்க அபாயாகளை அணிந்து கொண்டு பாதையிலே போவார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக ஷைத்தான் தன்னுடைய தொழிலை கச்சிதமாக செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கிறோம் என்பதாய் காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நீங்கள் பொதுபல சேனாவை நீங்கள் திருப்திப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே செய்கிறீர்கள். ஏன் அல்ல அவருடைய கோபத்தை நீங்கள் பயப்படுகிறீர்கள்? பொதுபல சேனாவிலே இருக்கக்கூடிய அவங்களுடைய மதகுருமார்கள் கோபப்பட்டால் எங்களுக்கு இந்த நாட்டிலே இருக்க முடியாது என்று நீங்கள் பயப்படுகிறீர்கள். நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? இதெல்லாத்தையும் பார்த்துட்டு அல்லாஹ் கோபப்பட்டு அவங்களுக்கு இந்த துனியால வாழலும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? நல்ல முறையை யோசியுங்கள். உங்களுக்கு அல்லாஹ்வுடைய கோபம் பெருசா விளங்குதா, அல்லது முழுக்க முழுக்க சிறுக்கில இருந்து படுமோசமான நஜீசான இந்த படைப்பாக இருக்கக்கூடிய இது மாதிரியான மதகுருமார்கள் இவங்களோட கோபம் உங்களுக்கு பெருசாக விளங்குதா? நல்ல முறையை யோசியுங்கள். நீங்கள் சொப்ப தொகையினர்களாக இந்த இலங்கையிலே வாழ்ந்தாலும், ஆக விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு சொற்ப தொகையினர்களாக இருந்தாலும் சரி, வசதி வாய்ப்புகள் இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, இப்படி பலவீனமான ஒரு நிலையில இருந்தாலும் சரி, நீங்கள் உண்மையான தக்குவாதாரிகளாக இருப்பீர்கள் என்றால், மற்றதெல்லாம் பெரும்பான்மையான இனமாக இருந்து அவங்க திரளாக வந்து என்னதான் செய்ய நாடினாலும் நீங்க ஒவ்வொருவரும் தக்குவாதாரிகளாக, ஒவ்வொருவரும் அகீதா, நல்ல அகீதாவை சுமந்த மக்களாக இருந்தீங்கண்டா அல்லாஹ் தாலா உங்களுக்கு பலத்தை தருவான். அல்லாஹ்வுடைய ஆற்றலை பற்றி நீங்க என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? வரலாறை படித்து பாருங்கள். சொப்ப தொகையினர்கள், எண்ணிக்கையில மிகவும் குறைவானவர்கள், ஆயுத பலம் இல்லாதவர்கள், சமூகத்திலே பெரிய அந்தஸ்து இல்லாதவர்கள். இந்த நீங்க வரலாறை பார்க்கிறீர்கள், கிழக்கையும் மேற்கையும் ஆட்சி செய்யக்கூடிய மக்களாக இருந்தார்கள். அவங்களுடைய பேரை கேட்டால் கூட அவங்களுடைய பேரை கேட்டா கூட ஒரு மாதத்துக்கு முன்னதாக நடுங்கி அப்படியே யுத்தம் செய்ய இயலாத அளவுக்கு பய பயப்படக்கூடிய மக்களாக இந்த வரலாறுகளை நாங்கள் பார்க்கிறோம். காபிர் சமூகத்தை இப்படியான தலை நிமிர்ந்து வாழ்ந்த ஒரு சமூகத்திலே இருக்கக்கூடிய நாங்க ஒரு காலமும் பயப்படுதல் என்ற அம்சத்தை அல்லாஹ் அல்லாத யாருக்கும் செய்யக்கூடாது. பயப்படுவதாக இருந்தால் அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் நாங்கள் பயப்பட வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்கெல்லாம் தீனுல் Islam எனக்கூடிய மார்க்கத்தினுடைய இரண்டாவது அம்சமான ஈமான் எனக்கூடிய அம்சம் ஒன்று ஒன்று இருக்கிறது. ஈமானுடைய கடைசி அம்சம் தான் கலாகதிரை விசுவாசம் கொள்ளக்கூடியது. கலாகதிரை நாங்கள் விசுவாசம் கொள்ளக்கூடியவர்களாக நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலே இன்றைக்கு எங்கட முஸ்லீம்கள்ட்ட கலாகதிரை பற்றி சரியான ஒரு நம்பிக்கை இல்லாத காரணத்தினால்தான் இன்றைக்கு அது விஷயத்திலே பிழை விட்டு இப்படியான கொள்கைகளை இருந்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே ஒரு முஸ்லிமை பொறுத்த மட்டிலே, ஒரு மூமினை பொறுத்த மட்டிலே கலாகதிர் விஷயத்தில் அவனுடைய நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்திலே எது நடப்பதாக இருந்தாலும் சரி, அது நல்லதாக இருக்கலாம் அல்லது கெட்டதாக இருக்கலாம், எது நடப்பதாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய விதிப்படிதான் அது நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கை ஒவ்வொரு மூமினிடத்திலேயும் இருக்க வேண்டும். இந்த நம்பிக்கை இன்றைக்கு சரியாக இல்லாத காரணத்தினால்தான் இன்றைக்கு திரளை பார்த்து கொண்டு, பலத்தை பார்த்து கொண்டு, பணத்தை பார்த்து கொண்டு பயப்படக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. மாத்தமாக ஒரு மூமின், கலாக்கதிரை விசுவாசம் கொண்ட ஒரு மூமின், நான் என்ன நடந்தாலும் சரி அல்லாஹ்வுடைய விதியில தான் எல்லாம் நடக்கும், அல்லாஹ்வுடைய விதிப்படிதான் எல்லாம் நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கை அவனிடத்துல இருக்கும் என்று சொன்னால் எதுக்கும் அவன் அஞ்ச மாட்டான். அதனாலதான் கலாக்கதிரை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை பாருங்கள். அதுல சொல்கிறார்கள், அதாவது இந்த உலகத்திலே உள்ள அனைத்து மக்களும், இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் ஒன்றாக திரண்டு வந்து உங்களுக்கு ஏதாவது நலவு செய்ய நாடுவார்கள் என்று சொன்னால், உங்களுக்கு அல்லாஹ் தஆலா எவ்வளவு நலவு கிடைக்க வேண்டும் என்று எழுதியிருக்கிறானோ அதை தவிர மேலதிகமாக எதுவும் கிடைக்காது என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். அது பிறகு சொல்றாங்க, இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து முழு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும், அது பலம் வாய்ந்தவர்களாக இருக்கலாம், பொருளாதார பலம் உள்ளவர்களாக இருக்கலாம், அல்லது அல்லது ஆள் பலம் உள்ளவர்களா இருக்கலாம், ஆயுத பலம் உள்ளவர்களா இருக்கலாம், முழு உலகத்திலே உள்ள அனைவரும் ஒன்று சேர்ந்து வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு தீங்கு செய்ய நாடினாலும் அல்லாஹ் உங்களுக்கு என்ன தீங்கு நடக்கணும் என்று எழுதியிருக்கிறானோ அதை தவிர வேற எந்த தீங்கும் ஏற்படாது என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த செய்தியை நாங்கள் யோசிப்போம் என்று சொன்னால் நல்ல ஒரு படிப்பினை எங்கள்கிட்ட இருக்கிறது. எங்களுக்கு எதுதான் நடப்பதா இருந்தாலும் அது நல்லதா இருக்கலாம், கெட்டதா இருக்கலாம், எது நடப்பதா இருந்தாலும் அல்லாஹ்வுடைய விதிப்படிதான் அது நடக்கும் என்பதை எப்போ நாங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். எங்களுக்கு நல்லது நடக்கணும் என்பதற்காண்டி தீனை விட்டு விட்டு நாங்கள் துனியாவுடைய அம்சங்களை நாடி போவோம் என்று சொன்னால் நிச்சயமாக எங்களுக்கு எழுதியதை தவிர எந்த நலவும் கிடைக்காது. அதே மாதிரி எங்களுக்கு தீங்கு வரப்பாடா என்பதற்காக வேண்டி துனியா அல்லாஹ்வை விட்டு விட்டு துனியாவோட அம்சங்களை பயந்து போவோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் விதியில எந்த தீங்கு வரணும் என்று எழுதியிருக்கிறானோ அதை தவிர வேறு எதுவும் நடக்காது. இப்ப நாங்க வெறுமனே சும்மா கற்பனையில வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நலவு கிடைக்கணும் என்பதற்காண்டி அல்லாஹ்வை விட்டு விட்டு தூரமாகி போகிறோம். தீயது நடக்கக்கூடாது என்பதற்காண்டி அல்லாஹ்வை விட்டு தூரமாயிட்டு போறோம். ஆனா அதால ஒன்றும் நடக்க போதல்ல என்பதை தெளிவாக இந்த இடத்துல அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நாங்க இப்படி பயப்படுறதுனால எதுவும் விசே வித்தியாசமா நடக்க போறதில்லை. விதியில் எழுதினது நடக்கும். ருஃபியத்தில் அக்லாம் வஜஃபத்தி சுஹுஃப் என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். விதியை எழுதிய அந்த ஏடு, அந்த பேனைகள் உயர்த்தப்பட்டு விட்டன, அதை எழுதப்பட்ட அந்த ஏட்டிலே உள்ள மைகள் காய்ந்து விட்டன என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். விதியில எழுதப்பட்டதை நடக்க போகிறது. ஆனா நாங்க இங்க ஈமானை பறிகொடுத்து விட்டு அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய இந்த இபாதத்தை அல்லாஹ் அல்லாதவருக்கு செஞ்சுட்டு இருக்கிறோம். விதியில எந்த மாற்றமும் நடக்குது இல்ல, முஷ்ரிக்காக வாழக்கூடிய ஒரு சூழலுக்கு நாங்க மாறிட்டு இருக்கிறோம். அதனால கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பயப்படுதல் என்ற அம்சத்தை அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் வைக்க வேண்டும். இந்த துனியாவிலே நாங்கள் மாத்திரம் தனி நபர்களாக இருந்தாலும் சரி, சொற்ப தொகையினர்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வை மாத்திரம்தான் நாங்கள் பயப்பட வேண்டும். உயிருக்காக வேண்டி, எங்களுடைய சொத்துக்காக வேண்டி, எதுக்காக வேண்டியும் நாங்கள் அல்லாஹ்வுக்கு செலுத்த வேண்டிய அந்த பயப்படுதல் என்ற அம்சத்தை அல்லாஹ் அல்லாத யாருக்கும் நாங்கள் செலுத்திவிடக் கூடாது. பலம் வாய்ந்தவர்களாக, தைரியம் உள்ளவர்களாக, அல்லாஹ்வை மாத்திரம் அஞ்சக்கூடிய மக்களாக நாங்கள் இருக்க வேண்டும் என்பதை இந்த வகுப்பிலே சுட்டிக்காட்டுகிறேன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.